ஆக்ட்ரஸ் கங்கனா ரணாவத் அவர்கள் அடி வாங்கினது தொடர்பாக cheran அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு சில விஷயங்கள் தன்னோட கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாலிவுட்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ் தான் கங்கனா ரணாவத். ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. தமிழில் கூட தாம் தூம் அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாங்க. பாலிவுட் ஆக்ட்ரஸ்ல இவங்க ஒரு சர்ச்சைக்குரிய ஆக்ட்ரஸ் அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஏராளமான கருத்துக்கள் பதிவிட்டு அது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வைரலாக போகும். அண்ட் இவங்களோட படங்களும் சமீப காலமாக நல்லபடியாக போகாமல் இருந்ததுனால இவங்க அரசியலில் குதிச்சிட்டாங்க. பாஜகவில் சேர்ந்து அவங்க ஒரு தொகுதியில் நின்று இப்போ எம்பியாவும் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில நேற்று கங்கனா ரணாவத் அவர்கள் டெல்லி போயிருந்தாங்க. அப்போ அங்கே பணிபுரிச்சிட்டு இருந்த பெண் காவலர் ஒருத்தர் அவரை கன்னத்திலே அரைஞ்சிட்டாங்க. அண்ட் அதற்கு அவங்க விளக்கமாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிறைய விவசாயிகள் போராடினதை இவங்க தவறாக பேசியிருந்தாங்க, காசுக்காக வந்த தீவிரவாதி கூட்டம் அப்படின்னு பேசியிருந்தாங்க, என்னோட அம்மாவும் அங்கே இருந்தாங்க, அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நாடு முழுக்க ரொம்பவே பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏராளமானோர் தங்களோட கருத்துக்களை ஷேர் பண்றாங்க. அந்த வகையில் இயக்குனரும் நடிகருமான cheran அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு கருத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த பெண்மணி அடித்தது கங்கனா ரணாவத் எனும் நடிகை அல்ல, அவருக்கு ஓட்டு போட்ட மக்களை. அந்த பெண்மணி பேசின பிறகும் அந்த பெண்மணியோட கருத்து எதிரானது அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகும் அந்த பெண்மணிக்கு வாக்கு போட்டு ஜெயிக்க வச்சாங்க இல்லையா, அந்த ஒரு மக்களை தான் அவங்க அடித்து இந்த உண்மையை நிதர்சனமாக புரிய வச்சிருக்காங்க. அந்த பெண்மணிக்கு என்னோட சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போகுது. மேலும் அந்த ஒரு கமெண்ட் செக்ஷனில் இவருக்கு ஆதரவாக நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவருக்கு எதிராகவும் நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. நாடு முழுக்கவே இப்போ இந்த ஒரு இஷ்யூ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. வேலையில் இருக்கும்போது தன்னோட சொந்த விருப்பு வெறுப்புகளை காட்டினதுக்கு கண்டிப்பாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடக்காம இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அந்த பெண்மணி இவங்களை அடிச்சது சரியா? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, பழம்பெரும் நடிகர் AVM Rajan அவர்கள் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களுடனும் சிவாஜி அவர்களுடனும் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. தனியாக ஹீரோவாகவும் படங்கள் நடிச்சிருக்காரு. ஹீரோவா நல்லபடியாக வளம் வந்துட்டு இருந்த இவர் என்னைக்கு படம் தயாரிக்க ஆரம்பிச்சாரோ அப்போ ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கடன் தொல்லையால் இவர் ரொம்பவே வாடி போயிட்டாரு. ஒரு கட்டத்தில் இவர் சூசைட் பண்ணலாம் அப்படின்னு போயிருந்தாராமா. ஆனால் அப்போ ஒரு அசரீரி குரல் கேட்டதாகவும் அதில் நீ சூசைட் பண்ண வேணாம், சர்ச்சுக்கு வா அப்படின்னு அவரை சொன்ன மாதிரியும், இவரும் சர்ச்சுக்கு போயிட்டு வந்த அடுத்த நாளே இவரோட கடன் தொல்லை முடிஞ்சிருச்சு அப்படின்னும் இவரோட லைஃப்ல நடந்திருக்காமா. அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய கருமாரியம்மன் பக்தராக இருந்த இவர் அப்படியே மதம் மாறிட்டாரு. சர்ச்சில் தான் தன்னோட வாழ்க்கையை கழிச்சிருக்காரு. இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிரியாராக மாறி இருக்காராமா. சென்னையில் உள்ள ஃபேமஸான ஒரு சர்ச்சில் இவர் பாதிரியாராக இருக்காரு. நிறைய விஷயங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவரோட புகைப்படங்களும் சோசியல் மீடியாவில் வெளியாகி அவரா இவர் அப்படின்னு அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.